பேர். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. வேணும், எங்களுக்கு வேணும். காலங்காத்தால எந்திரிச்சு உன் வீட்டு வாசப்படியில வந்து பனி பெய்ய நிக்கிறமே, எங்களுக்கு வேணும். நம்ம வாழ்க்கையில பேசக்கூடிய பேச்ச திருவண்ணாமலையிலே பெரிய கார்த்திகைக்கு அடுத்த நாள் மார்கழி மாசம் முதல் தேதி அன்னைக்கு எல்லா வீட்டு பெண்களையும் மனத்தில் வைத்துக் கொண்டு நமக்காக மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளியது திருவெம்பாவை. அதனாலதான் திருவெம்பாவை காப்புன்னு போட்டு திருவாதிரைக்கு முன்னால பத்து நாள் திருவெம்பாவை தவிர வேற எதையும் ஓதக்கூடாது. பன்னிரு திருமுறை பதினெட்டாயிரத்தி சொச்சம் பாட்டு. இங்க வெங்கட்ராமன் ஒருத்தர் வந்திருக்கார். பன்னிரு திருமுறையை கிட்டத்தட்ட பதினாலு முறை முழுக்க படிச்சவர். பதினாலு முறை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் எங்க தோடுல ஆரம்பிச்சு உலகலாம் முடிய அத்தனையும் முழுக்க பதினாலு முறை படிச்சு முடிச்சவர். அவர்கிட்ட கேட்கிறேன், சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனைன்னா அதை முழுக்க படிச்சு பார்க்கிறது எவ்வளவு அற்புதம். இந்த திருமுறை அத்தனையும் மூட்டை கட்டி வை, பத்து நாளைக்கு திருவெம்பாவை மட்டுமே படி. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? நம்ம பழக்கத்துல சொல்லுங்க, இந்த பத்து நாளைக்கு மற்ற திருமுறையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு திருவெம்பாவையை மட்டுமே படிக்கணும். திருவாதிரைக்கு முன்தினம் பத்து நாள், பத்தாவது நாள் திருவாதிரை. அதுக்கு என்ன பேரு யாருக்காவது தெரியுமா? திருவெம்பாவை காப்புன்னு பேரு. தெரிஞ்சுக்கிறது திருவெம்பாவை காப்பு. எந்த ஒரு திருமுறைக்கும் இல்லாத பெருமை எட்டாம் திருமுறை திருவெம்பாவைக்கு இருக்கிறது. ஏன்? அந்த திருவெம்பாவையை படித்தால் நமக்கும் சித்தம் அழகாக மாறும்.